அனைத்து அரசு பள்ளி பட்டதாரி ஆசிரியர்களுக்கும் வணக்கம். B T B R T ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வெழுதி தேர்ச்சி பெற்று தற்காலிக தெரிவு பட்டியலில் இடம்பெற்றுள்ள அனைத்து ஆசிரியர்களுக்கும் மகிழ்ச்சியான செய்தி. நம்ம எல்லாம் எந்த செய்திக்காக காத்திருந்தோமோ அதற்கான பதில் இன்னைக்கு கிடைச்சிருச்சு. நமக்கான தடையாணை முழுவதுமாக நீங்கிவிட்டது. பணி நியமனம் தொடர்பாக இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையும் வரவே வராது. மன மகிழ்வோடு தன்னம்பிக்கையோடு உடலளவிலும் மனதளவிலும் உங்களை நீங்கள் இந்த பணிக்கு தயார்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் ஹெல்த்தை வந்து நல்லா பார்த்துக்குங்க. இனிமேல் நமக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் வரவே வராது. மிக விரைவில் பணி நியமன கலந்தாய்வு குறித்த அறிவிப்பு வெளியாகும் என்ற நம்பிக்கையோடு எல்லாருமே இருக்கிறோம். கண்டிப்பாக வித்தின் செவன் டேஸில் எல்லாருமே ஸ்கூலில் வந்து ஜாயின் பண்ணிடுவீங்க. போலீஸ் வெரிஃபிகேஷன் கால் வந்து நமக்கு நாளை தினமே வரலாம். அப்படி இல்லைனாலும் கூட அது ஆஃப்டர் ஜாயினிங் கூட நமக்கு வந்து அந்த வெரிஃபிகேஷன்லாம் முடிச்சிடுவாங்க. அதனால் நமக்கு போலீஸ் வெரிஃபிகேஷன் கால் வந்தாலும் வரலாம். அதே போன்று பணி நியமன கலந்தாய்வு குறித்த அறிவிப்பு வந்து மெயிலில் வந்து கண்டிப்பாக இன்டிமேஷன் கொடுக்கலாம். உங்களுக்கு சார்ந்த சிஓ ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு தொடர்பு கொண்டு இந்த கலந்தாய்வு தொடர்பான தகவல்களும் கொடுக்கலாம். அதனால் ஃபோன் கால்ஸை வந்து அவாய்ட் பண்ணாதீங்க. எல்லா கால்ஸுமே அட்டன் பண்ணி தயார் நிலையில் இருங்க. கண்டிப்பாக இனிமேல் வந்து தாமதப்படுத்தவே மாட்டாங்க. நமக்கு கலந்தாய்வு பொறுத்த வரைக்கும் இரண்டு நாட்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. அது வந்து டிஸ்ட்ரிக்டில் நடக்குமா, இல்லை சென்னையில் வந்து ஒரே பிளேஸில் இப்போ ஒவ்வொரு மேஜருக்கும் தமிழ் வந்து ஒரு இடத்துல, அடுத்து இங்கிலீஷ் அதை மாதிரி பண்ணுறாங்களா அப்படிங்கிறது நமக்கு அந்த ப்ரொசீடிங் வெளியானதுக்கு அப்புறம் தான் தெரியும். ஆனால் எப்படியா இருந்தாலும் இரண்டு நாட்களுக்குள்ளார நமக்கு கலந்தாய்வு முழுவதுமாக நிறைவு பெற்றுவிடும். ஏன்னா சயின்ஸ் மேஜருக்கு பார்த்தீங்கன்னா அவங்க அந்த நம்பர் அடிப்படையில் இரண்டு நாட்கள் வந்து நடத்துவாங்க. அதனால் இரண்டு நாட்களுக்குள்ளார இப்போ மற்றபடி தமிழ் மேஜராக இருக்கட்டும், இங்கிலீஷ் மேஜர், மேக்ஸ் மேஜருக்கெல்லாம் ஒரே நாளில் அவங்களுக்கு முடிஞ்சிடும். சயின்ஸ் மேஜர் மட்டும் அவங்க ரெண்டு நாளாக பிரித்து தான் வைச்சு வைப்பாங்க. அதனால் ரெண்டு நாட்களுக்குள்ளார அந்த கலந்தாய்வு வந்து முழுவதுமாக நடைபெற்று முடிந்துவிடும். அதனால் கூடிய விரைவில் நீங்கள் எல்லாமே அந்த பணி நியமன கலந்தாய்வில் உங்களுக்கு பிடித்தமான பள்ளியை தெரிவு செய்து பணியில் சேர இருக்கிறீங்க. அதற்கு என்னுடைய சார்பாக மீண்டும் ஒரு முறை உளம் கனிந்த மனம் நிறைந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னும் எவ்வளவு மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா என் மிஸ்ஸஸ்மே இந்த பிடிபிஆர்டியில் செலக்ட் ஆகி அவங்களும் ப்ரொஃபஷனலிஸ்டில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அதனால் அவங்க ஒவ்வொரு நாட்களும் எவ்வளவு மன உளைச்சலுக்கு ஆளாக்கினா ஆளாகினாங்க, எவ்வளவு பேர் அவங்கள வந்து கேள்வி எழுப்புனாங்க அப்படிங்கிறது எனக்கே தெரியும். அதனால் நீங்கள் எல்லாருமே மிகுந்த மன உளைச்சலுக்கு தான் ஆளாகியிருப்பீங்க. அதெல்லாம் வந்து மறந்துடுங்க. கண்டிப்பாக இனிமேல் இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளார நமக்கு எல்லாருமே எல்லா ப்ராசஸும் முடிஞ்சு நீங்கள் கண்டிப்பாக ஜாயின் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. நான் ஏற்கனவே சொன்னது போல் உங்களுடைய ஹெல்த்தை வந்து நல்லா பார்த்துக்குங்க. மெயில் வந்து ஸ்பேம் மெயிலை வந்து செக் பண்ணுங்கள். உங்கள் ஃபோன் கால்ஸ் வந்தாலும் அட்டன் பண்ணுங்கள். அதே போல் நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து மாதங்களுக்கு பிறகு தான் இனிமேல் ப்ராசஸ் வந்து செய்ய இருக்கிறாங்க. அதனால் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை முழுவதுமாக நமக்கு பணி நியமன கலந்தாய்வின் போது காண்பிக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கோரிக்கையாக இருக்குது. நிச்சயமாக அவங்க வந்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை முழுவதுமாக காண்பிக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய கோரிக்கையாக இருக்குது. நிச்சயமாக காண்பிப்பாங்க. ஏன்னா நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய தகவல் அடிப்படையில் அப்படி தான் சொல்கிறாங்க. காலி பணியிடங்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இன்னும் முழுமையாக கிடைக்கல. என்னுடைய நண்பர்கள்ட்ட கூட நான் வந்து பட்டதாரி ஆசிரியர் சங்கத்தை கேட்டு இந்த வேகன்சி லிஸ்ட் இருந்தால் கொடுங்க, நிறைய பேருக்கு உதவியாக இருக்குன்னு கேட்டிருக்கேன். அவங்க அவங்ககிட்டயுமே இன்னும் வந்து நான் முன்னாடியே கேட்டு வச்சுருந்தேன், அவங்க இன்னும் கொடுக்கல. ஏன்னா எல்லாருமே இந்த பழைய லிஸ்ட்டை தான் அனுப்புகிறாங்க. முழுவதுமாக கலந்தாய்வு நிறைவு பெற்ற பிறகு இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இல்லை வேறு ஏதாவது இந்த பணி நியமன கலந்தாய்வு குறித்த அறிவு தகவல் கிடைச்சதுனாலும் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். நீங்களும் உங்களுக்கு தகவல் கிடைச்சதுன்னா நிறைய வாட்ஸ்அப் குரூப்பில் இருப்பீங்க, அதுலேயும் உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அதே போல் நம்ம கமெண்ட்லேயுமே உங்களுக்கு ஏதாவது தகவல் கிடைச்சதுனாலும் ஷேர் பண்ணிங்கன்னா மற்றவங்களுக்கும் அது வந்து உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே போன்று கலந்தாய்வின் போது நமக்கு முன்கூட்டியே வேகன்சி வந்து டிஸ்பிளே பண்ணுவாங்க, அது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். முன்கூட்டியே ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நமக்கு வந்து வெளியில் போர்டில் வந்து வேகன்சிலாம் டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கும் உரிய அவகாசம் வந்து கொடுப்பாங்க. அதனால் டென்டேட்டிவாக இருக்கக்கூடிய காலியிடங்களில் உங்களுக்கு எந்தெந்த பள்ளிகள்லாம் நம்ம தேர்வு செய்யலாம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஒரு பத்து பதினஞ்சு பள்ளிகளை வந்து முன்கூட்டியே தேர்வு செஞ்சு வச்சுக்கிங்க. கண்டிப்பாக நமக்கு வேக்கன் லிஸ்ட்டு கிடைச்ச உடனே நம்ம சேனலையும் நான் வந்து பதிவிடுறேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த கண்டிப்பாக நீங்களும் மன மகிழ்வோடு இருங்கள். இனிமேல் வந்து எதை பற்றியும் யோசிக்காதீங்க. உங்கள் ஹெல்த்தை வந்து நல்லா பார்த்துக்குங்க. அடுத்த நியூஸ் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.